ஸ்கூல் ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு உத்ரா ஸ்கூலுக்கு போக போகிறா.
அவங்க ஃப்ரீயா?
எனக்கு ஃப்ரீயான்னு கேட்குற பாருங்க. எனக்கு ஃப்ரீ தாண்டி, எனக்கு ஃப்ரீ தான், எனக்கு என்ஜாய் தான் இனிமேல். அம்மா ஜாலியாக இருப்பேன்ல. 1.5 மாதம், கிட்டத்தட்ட 1.5 மாதம் என்னை போட்டு டார்ச்சர் செய்து விட்டாய். எப்படி என்ன? ஓ, நான் ஃப்ரீயாக இருக்கப்பா. ம். கோவப்படாதீங்கள். காலையில்
ஊற்றிடுவேன்.
ரொம்ப வேணாம் உத்ரா, காலையில் விளையாடாத உத்ரா, தயவு செஞ்சு கையெடு.
ஊற்றிட்டேன்.
அம்மோ அதுதான் லோட் ஆகுதா?
கொஞ்சம் அமைதியாக இரு. ஆ, இதை அயன் பண்ணணுமா?
இனிமேல் துணி துவைப்போம்ல, அப்போ அயன் பண்ணிக்கோ. நேற்று 2 லப்பர் பேண்ட் வச்சுருந்தேன் இங்கே அது
அம்மா, கலர் ரப்பர் பேண்ட் எங்க?
அதெல்லாம் போட முடியாது. கலர் லப்பர் பேண்ட் போட்டால் தெரியும் ரிப்பன் போடுறப்போ. சரி, நீ ஸ்கூலில் என்னெல்லாம் பண்ண போகிற, எப்படிலாம் இருக்கணும்?
நல்லா.
நல்லா இருக்குமா? உன் மூஞ்ச பற்றியா நல்லா இருக்கும்.
அம்மா, அரிக்குதும்மா வேற சாக்ஸ் போட்டாலே.
சாக்ஸா இப்போ புதுசாக போடுறல, அப்படிதான் இருக்கும், பழகிடும். சரியா? ஃபஸ்ட்டு ஆட்டாமல் இல்லை, இல்லைனா கோணையாக வந்துச்சுன்னா அம்மா மறுபடியும் இன்னொரு தடவை போடணும்.
எதுக்கு?
நீ ஆட்டினா எப்படி? இந்த பக்கம்.
அம்மா, என்னோட லஞ்ச் பேக் சாய் பாட்சி மட்டும்தான் இருக்குமா?
ம் ம் சாய் தான் இப்போ உன் கூட இல்லைல்ல, என்ன பண்ண முடியும்? திரும்ப அதனால தெரியாது. கையெடு. உன்ன மாதிரி நிறைய பேர் எடுத்துகிட்டு வரலாம். அதேமாதிரி உன் பேக்கில் ஏங்க இவ பேக்கில் பேர் எழுதிட்டீங்களா? பேர் எழுதி வச்சிருங்க, உங்க அப்புறம் மிஸ் ஆகிடும். எல்லாரும் ஒரே மாதிரி பேக் தான் எடுத்துகிட்டு வருவாங்க.
அம்மா, வேற வேற கலர்ல இருந்துச்சுமா. ஃபஸ்ட்டு மிஸ் எனக்கு கை பிடிச்சி கூப்பிட்டு போகிறப்போ பேக் ப்ளூ கலரில் கூட இருந்துச்சு.
அது ஓகே, உன் கிளாஸில் எல்லாருக்கும் உன் கலர் தான் இருக்கும்.
ஆமாவா?
ம்
பேக்கில் நேம் எழுதி வச்சிடலாம்.
ம்.
கௌசிகனா பேக்லயும் பின்னாடி நேம் தான் எழுதி வச்சிருக்குது.
நான் என்ன சொல்கிறேன், வரப்போ உன் பேக் தானா உத்ரா அப்படின்னு போட்டிருக்கான்னு பார்த்துட்டு எடுத்துகிட்டு வரணும், சரியா?
அங்கே எழுதி. ஆ,
எப்பயுமே பார்த்து தான் எடுத்துகிட்டு வரணும். வேறு யார் பேக் அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன்னா அப்புறம் ஹோம்ஒர்க்
என் பிளேஸ்ல இருக்கிறது பேக்கு அதுதான்.
சப்போஸ் எங்கேயாவது விளையாட போகிறப்போ வச்சிங்கன்னா மிஸ் ஆகும்ல, அப்போ உன் பேர் எழுதியிருக்கான்னு டெய்லி செக் பண்ணி எடுத்துகிட்டு வரணும், சரியா?
ஆ, அப்பா சாய்க்கெல்லாம் அதுக்குள்ளேயே வைப்பா. சாய்க்கெல்லாம் அது டிப்ப.
இல்லை அம்மு, அது வந்து பிளாஸ்டிக் ஆல்ரெடி. இதில் நீ அந்த ஸ்பூனும் பிளாஸ்டிக்கை உள்ளே வச்சேன்னா அந்த ஸ்மெல் அதில் ஒட்டிடும். தனியாக வச்சுக்கோ, வேணுன்றப்ப எடுத்து யூஸ் பண்ண. அம்மா வேணான்னு சொல்லலை, சரியா?
அம்மா அது சொல்ல
ம், வேற எதை சொன்ன?
சாய்லாம் இல்ல, அந்த லஞ்ச் பாக்ஸ்லயே சாப்பாடு எடுத்துன்னு வந்தானா அதுலேயே தான் டீஸ்பூனை வச்சு எடுத்துன்னு வரான்.
ம். ம். ஓ, அவன் வச்சிருக்கிறது சில்வர் ஸ்பூனாக இருக்கும், பிளாஸ்டிக் இருக்காது.
பிளாஸ்டிக் கூட தான் அவன் வாங்குவான்.
ஆ, உடனே மாற்றிடுவா. எப்படி உடனே மாற்றிடுவா உத்ரா இல்லம்மா?
இல்லை,
ம்.
அவனை எப்போ எல்லாமே பிளாஸ்டிக் ஸ்பூனு எப்போ எல்லாமே எடுத்துன்னு வைப்பான். ஆனால் முதல் மீரா ஸ்கூல்லலாம் எடுத்துன்னு வர போக மாட்டாங்க. அது அப்பா லஞ்ச் பாக்ஸ் ஸ்கூலில் வைப்பா.
சொல்லிட்டேன். சாப்பிட்றது கூட கத்திக்கிட்டு இருக்காம சாப்பிட்டுட்டு கட கட கடன்னு சாப்பிட்டு கிளம்புங்க, டைம் ஆச்சு. அப்பா ஃபாஸ்ட்டாக வண்டி ஓட்டிட்டு போவோமா? ம், ஃபாஸ்ட்டாக வண்டி ஓட்டினா அவ்வளோதான். சீக்கிரமாக போனால் தான். ஏன்னா அங்கே நிறைய பேர் வருவாங்கல்ல விடுறதுக்கு. அப்போ அங்கே க்ரௌடாக இருக்கும், கூட்டமாக இருக்கும். அப்போ எப்படி போவோம்? அப்போ நம்ம முன்னாடியே போனோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல, ஈஸியாக இருக்கும்ல. ம், தண்ணி குடி கொஞ்சம், சரியா? பாப்பாவுக்கு இன்றைக்கி லன்ச் வந்து ஃப்ரைட் ரைஸ் செஞ்சேன். அப்புறமா வந்து நட்ஸு கொஞ்சம் ஸ்நாக்ஸுக்காக கொடுத்தேன். First day school போகிற, நல்லா யாரையும்
படிக்கணும், அடிக்கக்கூடாது, இருக்கணும்.
சமத்தா ஓகேவா? நல்லா சாப்பிட்ணும், கொடுத்த சாப்பாடை காலி பண்ணணும், சரியா? புது ஸ்கூலு, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறீங்க மேடமு, பெரிய புள்ளி ஆகிட்டீங்க. இங்கே பாருங்கள், சமத்தா நடந்துக்கணும், மிஸ்ஸு சொல்கிறத நல்லா கவனித்து படிக்கணும், ஓகேவா? ஓகேவா? டன்னா டன்னா.
ஓகே,
எல்லாருக்கும் பாய் சொல்லிடு. பாய்.
பாய்.
பேக் எடுத்து மாட்டு, பேக் மாட்டு. வெயிட்டாக இருக்குன்னா பேக் கொடுத்துரு. ஓகே ஓகே, பாய். நீ லஞ்ச் பேக். ஐயோ, போகிறேன். சரி, இங்க பாரு, இங்க பாரு, பெரிய ஸ்கூல்ல பத்திரமா இருக்கணும், சேஃபா. இன்னும் கொஞ்சம் வா, தூரமா வா, சரியா? பத்திரமா இருக்கணும்.